ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். தினமும் ஒரு ஜெப விண்ணப்பம் நாம் ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் இந்த புதிய நாளில ஆண்டவரத்தில் நம்ம ஜெபிக்க போற ஒரு விண்ணப்பமானது அன்றன்றைக்கான தேவைகள் சந்திக்கப்படும் நாம் ஜெபிக்க போறோம். இந்த நாளிலும் நம்மளுக்கு என்ன தேவைகள் வேணுமோ ஆண்டவர்கிட்ட நம்ம கொடுக்க முடியாது நாம் ஜெபிக்க போறோம். சில பேருக்கு மனசமாதானம் தேவைப்படும், சில பேருக்கு ஆறுதல் தேவைப்படும், சில பேருக்கு போகிற அதாவது பிரயாணத்துல பாதுகாப்பு தேவைப்படும், சில பேருக்கு ஒரு பிரச்சனையில இருந்து ஒரு விடுதலை தேவைப்படும். இப்படி அநேக காரியங்கள் நம்மளுக்கு தேவைகள் இங்க இருக்கு. அந்த தேவைகள் எல்லாம் இன்னைக்கு ஆண்டவர் சந்திக்கணும். அநேகருக்கு உணவு இல்லாம கூட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த உணவுகள் அவர்களுக்கு கிடைக்கும்படியாக தேவன் அவர்களையும் சந்திக்கப்படும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த புதிய நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் விசேஷமாக உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறது என்னவென்றால், அன்றன்றைக்கான தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் யாருக்கெல்லாம் தகப்பனேப்பா இன்னைக்கு எனக்கு இந்த காரியம் நல்லா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்க தேவைகள், அவங்க என்னென்ன தேவைகள் உங்க சமூகத்தில் வைக்கிறாங்களோ உங்க சித்தத்தின்படியே அந்த தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை என் தேவன், நீர் அதை வாய்க்க செய்வீராக. இதே போல அநேகருடைய கண்கள் திறக்கப்படணும்ப்பா. அநேகர் உணவுக்காக அந்த உணவின் தேவைகளுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. மனசமாதானத்தின் அநேக தேவைகள், வாழ்க்கைக்கு உண்டான பிரதான தேவைகளோடு இருக்கிறாங்க ஆண்டவரே ஏசப்பா. அதே போல ஆண்டவரே வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்து ஜீவன் பெற தேவை, அந்த தேவை ஜீவனோட தேவையோடு இருக்கிறாங்கப்பா. அந்த தேவைகள் சந்திக்கப்படும்படியா உம்மத்துல ஒப்பு கொடுக்கிறோம், உங்களோட கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் இந்த நாளில என் தகப்பனே இந்த நாள்ல எனக்கு இது தேவையப்பா, இது நீங்க சந்திங்கன்னு சொல்லி உங்கள்ட்ட கேட்கிறாங்களோ அதை அவர்கள் நீ நிலைய செய்வீராக, அதை அவர்கள் நீ செய்து முடிப்பீராக என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீ செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படியே இந்த நாள்ல அன்றன்றைக்கான தேவைகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீ காணும்படியாய் நீ செய்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுக்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. இன்னைக்கு என்ன தேவையோ ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்றி தருவாராக. ஆமென்.